முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சுருக்கமான வரலாறு. கிபி 571ஆம் ஆண்டு சவுதி அரேபிய நாட்டில் உள்ள மக்கா மாநகரில் அப்துல்லா ஆமினா தம்பதியரின் ஒரே மகனாக முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தார்கள். தாயின் வயிற்றில் இருக்கும் போதே தந்தையையும் அதன் பிறகு 6 வயதில் தாயையும் இழந்த நபிகளார் பாட்டனாரின் அரவணைப்பிலும் அவருக்கு பிறகு பெரியப்பாவின் பராமரிப்பிலும் வளர்ந்தார்கள். மிக குறைவான ஊதியத்திற்கு ஆடு மேய்த்தல் போன்ற தொழிலில் ஈடுபட்ட நபிகளார் நாளடைவில் நாணயமிக்க வணிக வியாபாரியாகி போனார்கள். கடைசி வரை நபிகளாருக்கு எழுத படிக்க தெரியாது. நபிகளாரின் தொழில் நாணயத்தை கண்ட அன்னை ஹதீஜா அவர்கள் நபிகளாரை மணக்க விரும்பினார்கள். நபி அவர்கள் 25 வயது இளைஞனாக இருந்தும் சுமார் 2 முறை விதவையாகிய அன்னை ஹதீஜாவை மணந்து சுமார் 25 ஆண்டுகள் அவரோடு வாழ்ந்தார்கள். பொய்யே சொல்லாதவர், உண்மையாளர், நாணயமிக்கவர் ஆகிய பட்டங்களை மக்கள் வாரி வழங்கினார்கள். 40 வயதில் தன் தூதராக அல்லாஹ் நபிகளாரை ஆக்கினான். பிறகு 13 ஆண்டுகள் மக்காவிலும் 10 ஆண்டுகள் மதீனாவிலும் இறை தூதுவ பணியை இறை வசனங்களின் வழிகாட்டல் படி செய்து வந்தார்கள். பல்வேறு துன்பங்களை சந்தித்தும் பிரச்சாரத்தை கைவிடவில்லை. இதற்கிடையில் அன்னை ஹதீஜா அவர்கள் மரணித்ததற்கு பிறகு 50 வயதுக்கு பிறகு மறுமணம் செய்தார்கள். நபிகளாருக்கு மொத்தம் 11 மனைவிகள், 4 பெண் குழந்தைகள், 3 ஆண் குழந்தைகள். நபி அவர்கள் கூறினார்கள், உங்களில் சிறந்தவர் உங்கள் குடும்பத்தவர்களிடத்தில் சிறந்தவரே, நான் என் குடும்பத்தில் சிறந்த முறையில் நடக்கிறேன் என்று. ஊருக்கு உபதேசம் செய்பவர் வீட்டிற்குள் நற்பெயர் எடுப்பது சாதாரணமல்ல. இருப்பினும் பகிரங்கமாகவே வெளியில் சொன்னார்கள் என்றால் அந்த அளவிற்கு குடும்ப வாழ்வில் தலை சிறந்த முன்மாதிரியாக திகழ்ந்தார் நபிகளார். கடைசி 10 ஆண்டுகள் மதீனா மாநகரின் ஆட்சியாளராக இருந்தும் கூட எந்த பகட்டான வாழ்க்கையும் அனுபவிக்காத எளியவராகவே வாழ்ந்து தனது 63வது வயதில் மரணமடைந்தார்கள். நபிகளார் படுத்து எழுந்தால் முதுகு முழுக்க பாயின் கோடுகள் விழும். சொகுசான வாழ்க்கை இல்லை, விசாலமான வீடு இல்லை. நபிகளார் ஒரு மிருதுவான ரொட்டியை தன் வாழ்நாளில் சாப்பிட்டதே இல்லை என்கிறார் நபிகளாரின் பணியாளர். கோதுமை உணவுக்காக ஒரு யூதரிடம் தனது போர்க்கவசத்தை அடைமானம் வைத்து கடன் வாங்கிய நிலையிலேயே மரணித்ததாக சொல்கிறார் நபிகளாரின் மனைவி. பெரும் நிலப்பரப்பை ஆளும் ஒரு ஆட்சியாளர் ஒரு குடிமகனிடம் கடன் பெற்று குடும்பச் செலவை சமாளித்தார் என்று கற்பனைக்கு கூட எழுத முடியுமா? ஆனால் வாழ்ந்து காட்டினார் நபிகளார். எல்லாம் எதற்காக? இஸ்லாம் எனும் சத்திய மார்க்கத்திற்காகவே. படைத்தவன் மட்டுமே வணங்கப்பட வேண்டும், படைப்பினங்கள் வணங்கப்படக்கூடாது என்ற தூய கொள்கைக்காகவே. அவர் உண்மையான தூதராக இருந்ததே காரணம். கடவுளின் பெயரால் ஏமாற்றுபவர்கள் சுகபோகங்களை அனுபவித்துக் கொள்வார்கள். ஆனால் நபிகளாரோ அனைத்தும் கிடைத்தும் தவிர்த்து வாழ்ந்தார்கள். அவர் உண்மையான இறை தூதர் என்பதற்கு இது ஒரு முக்கியமான ஆதாரமாகும்.
உயர்ந்த குலத்தில் பிறந்தும் ஒடுக்கப்படும் மக்களின் பக்கம் நின்றார் நபிகளார். சிலை வணக்கம், குலவெறி, நிறவெறி, ஏற்றத்தாழ்வு, பெண் சிசு கொலை, கைதிகளை கொடுமைப்படுத்துதல், பெண் கொடுமை, கொலை, கொள்ளை, திருட்டு, மது, சூது, விபச்சாரம், லஞ்சம், வட்டி, பழிவாங்குதல், பெற்றோரை நோகடித்தல், முதியோர்களை அவமதித்தல், அனாதைகள் மற்றும் ஆதரவற்றோரை துன்புறுத்துதல், உயிரினங்களை சிரமப்படுத்துதல் போன்ற தனிமனித மற்றும் சமூக தீமைகளை இஸ்லாமிய பிரச்சாரத்தின் மூலம் அடியோடு ஒழித்தார்கள் நபிகளார். அந்த 23 ஆண்டுகால கடின உழைப்பின் பலனைத்தான் இன்றைக்கு உலகின் பெரும் பகுதி மனித சமூகம் சுவைத்துக் கொண்டிருக்கிறது. இதற்கு காரணம் தூதுத்துவ பொறுப்பு மட்டுமல்ல, எல்லோரும் சொர்க்கத்துக்கு சென்றுவிட வேண்டும் என்ற நபிகளாரின் பேராசையும், தன்னை இன்னல் படுத்தியவர் கூட நரகத்திற்கு போய்விடக் கூடாது என்ற கருணை நிறைந்த கவலையும் தான் காரணம். ஆம், நபி அவர்கள் இரவிலே நின்று இறைவனை தொழுது நாமெல்லாம் நரகத்திற்கு போய்விடக் கூடாது என்று அழுத சம்பவங்கள் உண்டு. நபி அவர்கள் கூறினார்கள், என்னுடைய நிலையும் மக்களின் நிலையும் ஒரு மனிதரின் நிலைக்கு ஒத்திருக்கிறது. அவர் தீ மூட்டினார். அவரை சுற்றிலும் அது ஒளி வீசிய போது விட்டில் பூச்சிக்களும் நெருப்பில் விழும் இதர பூச்சிக்களும் அந்த தீயில் விழலாயின. அந்த மனிதரோ அவற்றை தீயில் விழாமல் தடுத்து கொண்டிருந்தார். ஆனால் அவை அவரையும் மீறி தீயில் விழுகின்றன. இவ்வாறுதான் நரகத்தில் விழுவதிலிருந்து உங்களை தடுக்க உங்கள் இடுப்புகளை நான் பிடித்து கொண்டிருக்கிறேன். ஆனால் நீங்களோ என்னையும் மீறி நரகத்தில் நுழைந்து கொண்டிருக்கிறீர்கள். நூல் புகாரி. இறைவா, நீயே புகழுக்குரியவன். நீ எங்களுக்கு தந்த அகிலத்தின் அருட்கொடைக்கு மிக்க நன்றி. மறுமையில் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு வாழக்கூடிய பாக்கியத்தை எங்கள் அனைவருக்கும் தந்தருள் பாலிப்பாயாக. ஆமீன்.